நீங்க என்ன சாதனை செஞ்சிட்டீங்க அப்படின்னார். இந்தியா அதிமுக ஆட்சி விட்டுட்டு போறப்ப -0.03, இதுதான் ஜிடிபி. கேட்டா கொரோனா சார் அப்படிம்பாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தப்பையும் கொரோனா தான் இருந்துச்சு. 0.03 இருந்த ஜிடிபிய 7.63% கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நிறைய தொழில் முதலீடுகள் நடத்தினீங்க. இப்ப சொல்ற புள்ளி விவரம் நான் சொல்லல, அதிமுகவும் அதிமுகவில் மண்குதிரை ஏற நினைக்கிற பாஜக ஒன்றிய சர்க்கார் கொடுத்த புள்ளி விவரத்தை நான் சொல்றேன். இந்தியாவில் தொழில் முதலீட்டில் முதலிடம், தொழில் முதலீட்டில் முதலிடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார். தொழில் முதலீடு ஊக்குவிப்பில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தனிநபர் வருமானத்தில் மக்கள் தொகையின் அடிப்படையில் இரண்டாவது இடம், வருமானத்தின் அடிப்படையில் முதலிடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கல்வியில என்ன பண்ணிட்டீங்க? கல்வியில என்ன பண்ணிட்டீங்க? கல்வராயன் மலையில் இருக்கிற ரேவதி, கல்வராயன் மலையில் இருக்கிற என் தங்கை ரேவதி பழங்குடியின பெண் சொன்னாலே, எங்க அப்பா இல்ல, எங்க அம்மா இல்ல, என் தாத்தா இல்ல, ஆனா கலைஞர் தாத்தா அப்ப எங்க மலையில கட்டின பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளியில நான் படிச்சேன். இன்னைக்கு ஐஐடி போறேன், ஐஐடி போறேன். இதுதான் சார் கல்வி. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வில் நாங்க பேசினா சுய பெருமைன்னு சொல்லலாம், மற்ற மாநில முதல்வர் பேசினா சொல்லலாம். அந்த குழந்தைகள் வந்து சொன்னார்கள், அந்த பிள்ளைகள் வந்து பேசினார்கள். ஒரு பிள்ளை என்னம்மா நான் முதல்வன் திட்டத்துல ஜப்பானுக்கு போறியாமே, உனக்கு ஜப்பான் மொழி தெரியுமான்னா, அந்த பிள்ளை ஜப்பான்ல பேசின காட்சியை நாம் இங்கு பார்த்தோம். நாங்கள் உலகத்தோடு தொடர்பில் இருக்கிறோம் சார். சுதந்திர இந்தியாவில் இதை நான் சொல்லல, ஒன்றிய பிரதான் சொல்றார், பிரதான் சொல்றார், ஒன்றியத்திலேயே இந்திய மாநிலத்திலேயே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எலிமெண்டரியில 99.9% சார். சுதந்திர இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் பெற முடியாத வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. எப்படி சார் நீங்க சொல்றீங்க? அந்த மாநிலத்துக்கு தான் நீங்க 2000 கோடி நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நிதி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்தி படிங்கன்னு. நீங்க வேறு முதலமைச்சரா இருந்திருந்தா கால்களினால் முதலமைச்சரானவர் என்ன செய்திருப்பார்? மும்மொழி தேவைன்னு ட்விட் போட்டிருப்பார். என் தலைவன் சொன்னா, நீ 2000 கோடி இல்ல, 5000 கோடி இல்ல, 10,000 கோடி கொடுத்தாலும் என் மண்ணை அடகு வைக்க மாட்டேன்னு சொன்னது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார். கல்வியில் முதலிடம். மருத்துவத்துறையை பத்தி கொச்சைப்படுத்தினாங்க. அந்த மருத்துவத்துறைக்கு முதல்ல அனுமதி கொடுக்க வேண்டியது, லைசன்ஸ் கொடுக்க வேண்டியது நீங்க பக்கத்துல கூட்டணி வச்சிருக்கிற பாஜக தான். டிபார்ட்மெண்ட் ஆஃப் பாராசூட்டிக்கல் தான் அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும், அவங்க லைசன்ஸ் கொடுக்கணும். ஆனால் அது பிரச்சனை அல்ல. குழந்தை பிறந்த குழந்தை இறப்பு இந்தியாவிலேயே குறைந்தது 99.8% குறைத்திருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு.
இதை நான் சொல்லல, மத்திய அரசு சொல்லுது. கல்வியில் முதலிடம், குழந்தை பிறப்பு இறப்பில் தடுப்பில் முதலிடம். அதை போலவே சார், நான் இந்த கட்சியை சார்ந்தவன், என் முதலமைச்சரை பெருமையாக பார்க்கிறேன். என்ன தெரியுமா? த இன்னோவேட்டிவ் லீடர். நீங்க சொல்றீங்கல்ல, ரஷ்யா புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டான். என் தலைவனுக்கு செய்தி வருது, 14 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த புற்றுநோய் மருந்து போட்டா பெண்களுக்கு எதிர்காலத்துல புற்றுநோய் வராதுன்னு சொன்ன உடனே 38 கோடியை இமீடியட்டா ஒதுக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற 14 வயதுக்கு கீழ் இருக்கிற பெண்களுக்கு புற்றுநோய் தடுப்பு மருந்து இலவசம் அறிவிச்சிருக்கோம். இதை பட்டியலிட்டுக்கிட்டே போலாம். தனிநபர் வருமானம், கல்வி, முதலீடு, தொழில் வளர்ச்சி. இந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சிக்கும் இந்த 4.5 ஆண்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு இப்படி ஒப்பிட்டீங்கன்னா மலை எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் மீண்டும் சொல்லுகிறேன், பாஜக உள்ளே வந்துவிடும் அல்லது அதிமுக. சார், நாங்கள் மக்களோடு இருக்கிறோம், மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். 2026 திராவிட மாடல் 2.0 முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பை ஏற்கிற போது உங்களையும் பதவியேற்பு விழாவிற்கு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.